ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி அதாவது நம்ம ஈசன், அதாவது சிவபெருமான் ஈசனை வந்து இந்த அளவுக்கு புகழ்ந்து ஒரு கலைநயத்தோட ஒரு கவிதை நயத்தோட ஒருத்தராக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது நம்மளுடைய 18 சித்தர்களில் ஒருவரான சித்தர் சிவவாக்கியர் அப்படின்றவர் மட்டுமே சேருங்க. ஸோ அந்த பாடலை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ பாடலை நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணும் நீ விண்ணும் நீ, மறி கடல்கள் ஏழும் நீ, எண்ணும் நீ எழுத்தும் நீ, இசைத்தப்பன் எழுத்தும் நீ, கண்ணும் நீ மணியும் நீ, கண்ணுள் ஆடும் பாவை நீ, நன்னும் நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய் அப்படின்னு. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பூமியாகவும் ஆகாயமாகவும் ஏழு கடல் நீராகவும் காற்று நெருப்பு அப்படின்ற பஞ்சபூதங்களாகவும் இருப்பதும் நீயே, 8 2 என்ற எண்ணாகவும் அகார உகர எழுத்தாகவும் ஆகி இசையுடன் கூடிய தேவார பண்ணாகவும் ஏழு ஸ்வரங்களான சரிகம பதனி என்ற ராக எழுத்துகளாகவும் உள்ளவன் நீயே, கண்ணாகவும் கண் மணியாகவும் கண்ணுள் ஆடும் பாப்பாவாகவும் ஆனவன் நீயே. இப்படி அனைத்துமாய் உள்ள உண்மையான பிரம்ம ஞானத்தை எனக்கு வழங்கி என்னுள் நீராகி நின்று நினது திருவடி பாதத்தை என்றும் என் தியானத்தில் வைக்க அருள் செய் ஈசனே. எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? இந்த வரிகளும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க நம்ம தமிழ் அப்படின்ற ஒரு பொக்கிஷமான தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் எனக்கு இருந்ததுங்க இந்த பாடலை பார்க்கும்போது. அதே விஷயம் உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த பாடலையும் நான் பேக்ரவுண்டில் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் பொறுமையாக படிங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.